மிதுன ராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம போடுற கணக்கு நமக்கு எல்லாமே தெரியும். ஆனா கடவுள் போடுற கணக்கு நமக்கு தெரியவே தெரியாது. அதை நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்க வாழ்க்கையே ஜெயிக்குங்க. இன்னைக்கு உங்களுக்கு தெய்வம் எழுதிய ஒரு விதி. இந்த காலகட்டத்துல இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு தெய்வம் போடக்கூடிய ஒரு விஷயத்தை நீங்க தெரிஞ்சுக்கிட்டு அதை கடைபிடிச்சிங்க அப்படின்னா தோல்வி உங்க பக்கம் வரவே வராதுங்க. இவ்வளவுதாங்க விஷயம். கிரகச்சாரங்கள், அந்த கிரகம் நமக்கு சாதகமா இருக்கா இல்ல நமக்கு எதிர்ப்பா இருக்கா? ஏறத்தாழ இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு புத்தியின் கூர்மையால அத்தனை கிரகங்களையும் தன் பக்கம் ஈர்க்க முடியும். இதுதான் வந்து மிதுன ராசி. மிதுனத்துக்கு இருக்கக்கூடிய ரெண்டு அழகு. அதை வந்து கடைசி வரைக்கும் நீங்க பயன்படுத்துங்க. தெய்வம் உங்க பக்கம் தான் இருக்கு. தெய்வத்தின் கணக்கு உங்களுக்கு வெளிப்படையா வந்து லீக் ஆகுது. அதாவது பேப்பர்லாம் லீக் ஆயிடுச்சு சொல்லுவாங்க பாத்தீங்களா, கொஸ்டின் பேப்பர் லீக் ஆயிடுச்சுன்னு. அதே மாதிரி தெய்வம் எழுதிய ஒரு ரிசல்ட் உங்களுக்கு இப்போ உங்க கையில நான் கொடுக்குறேங்க. இப்போ வெற்றிக்கான ஒரு வழின்னு கூட எடுத்துக்கோங்க. உங்களுடைய புத்திசாலித்தனத்திற்கு நீங்க வந்து ரெண்டு விஷயத்த கடைபிடிக்கணும். ஒண்ணு, சிரித்த முகம் ஃபர்ஸ்ட் பிளஸ். எங்க போனாலும் சிரிச்ச முகமா இருங்க. கொஞ்சம் கஷ்டம்தான், வலி நிறைய இருக்கும் பொழுது எப்படிங்க சிரிப்பு வரும்? வருத்தம் நிறைய இருக்கும் பொழுது எப்படி சிரிப்பு வரும்? நீங்க மட்டும் சொல்லிட்டு போயிடுறீங்க சிரிச்ச முகமா இருன்னு சொல்லிட்டு, எப்படி இருக்க முடியும் அப்படின்னு தானே கேக்குறீங்க. இப்போ ஒரு ஃபங்க்ஷனுக்கு ஒண்ணு போயிருந்தோங்க. அங்க வந்து ஒரு ஃப்ரெண்டு ஒருத்தவங்க நல்லா வந்து சிரிச்ச முகத்தோட கலகலன்னு பேசிட்டு இருந்தாங்க. அப்போ அவங்க கிட்ட நல்லா பேசிக்கிட்டு இருக்கோம். எல்லா சொந்தக்காரங்களும் இருக்காங்க. வரவங்க எல்லாரையும் வாங்க வாங்க அப்படின்ட்டு ரொம்ப சந்தோஷமா கூப்பிட்டுட்டு இருந்தாங்க. அப்போ திடீர்னு அவங்களுக்கு ஒரு ஃபோன் கால் வருது. அப்போ தனியா போயிட்டு ஃபோன் பேசிக்கிட்டு இருக்காங்க. அவங்க பேசுறப்போ அவங்களுடைய அவ்வளோ வலி, அங்க ஏதோ பேசுறதுக்கு ரொம்ப வலியோட இவங்க வந்து திருப்பினும் வந்து நம்ம கிட்ட பேசுறப்போ அங்க நடந்தது எதுவுமே, போன்ல நடந்தது எதுவுமே தெரியாத போல சந்தோஷமா திருப்பினும் பேச ஆரம்பிச்சுட்டாங்க. அந்நியன் படத்துல வந்து சொல்லுவாங்க பாத்தீங்களா, இப்படி செகண்டுக்கு செகண்ட் மாறி நடக்கிறாங்கன்னு. அதே மாதிரிதான் அவங்களும் இருந்தாங்க. அது வந்து உண்மையான மனிதர் தான். அவங்க வந்து ஒரு பணம் கிடையாது, ஒரு உண்மையான முகம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இவ்வளோ தத்ரூபமா ஏதோ ஒரு மனப்பிரச்சனை அங்க நடந்துச்சு, அதை அந்த இடத்துல கொஞ்சம் கூட அவங்க வெளியே காமிச்சிக்கவே காமிக்காம நார்மலா திரும்பவும் அந்த சந்தோஷமா பேசுறாங்க. இந்த குணம் வந்து அவங்கள பார்த்து ரொம்பவே சந்தோஷப்படலாம். இதே பாசிட்டிவோடு போகும்பொழுது நிச்சயமா அந்த பிரச்சனை குறைஞ்சிடும். இப்போ ஒரு குறிப்பிட்ட தூரம் வரைக்கும் தான் வாழ்க்கை. எதுக்காக இந்த ஸ்டோரி இப்ப நான் சொல்லணும்னா, இதே மாதிரி தான் பல பேருங்களுடைய வாழ்க்கையும் இருக்கு. மிதுன ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய ஒரு பாசிட்டிவான விஷயமே மகிழ்ச்சியான முகம்தான். உங்களுக்கு அதிக வார்த்தை இல்லாத நிலை என்னைக்கெல்லாம் இருக்கோ அன்னைக்கெல்லாம் நீங்க சந்தோஷமா இருப்பீங்க. நிறைய நேரத்துல நீங்க காது கொடுத்து ரொம்ப கேளுங்க, ஆனா பேசவே வேண்டாம். உங்களுடைய பேச்சு எப்பெல்லாம் குறைவாகுதோ அப்பெல்லாம் வந்து நீங்க தெய்வத்தின் கணக்கை புரிஞ்சு கொள்ள முடியும். இன்னைக்கு இந்த தெய்வ கணக்குப்படி பாத்தீங்கன்னா அனுகிரகம் சொல்றது பெருமாள் உங்களுக்கு அனுகிரகம். நீங்க நாராயணர் வழிபாடு தொடர்ந்து பண்ணுங்க. நாராயணா நாராயணா நமோ நாராயணான்னு சொல்லிக்கிட்டே இருங்க. ஹரி மந்திரம் சொல்லுங்க. குரு தட்சிணாமூர்த்தி தொடர்ந்து வழிபாடு பண்ணுங்க. குரு தட்சிணாமூர்த்தியும் நாராயணனும் இந்த மிதுன ராசி பக்கத்துல பக்க பலமா இருப்பாங்க. உங்களுக்கு யாராவது கெட்டது நினைச்சா கூட இது நடக்காத அளவுக்கு இந்த ரெண்டு சுவாமிகளும் உங்களுக்கு அருள் புரிவாங்க. நீங்க வந்து தொடர்ந்து இந்த சுவாமி மந்திரத்தை சொல்லிக்கிட்டே வாங்க. யாரையும் நம்பாதீங்க, தைரியமா இருங்க. தைரியத்துக்கு தான் இப்போ அழகு. அதுவுமே வந்து இந்த மிதுனத்துக்கு கூட பிறந்த பிறப்பு. எவ்வளோ வந்து வருத்தமா இருந்தாலும், இதுக்கு முன்னாடி ஒரு ஸ்டோரி சொன்னோம் இல்லையா, அதே மாதிரிதான் எல்லா வழியுமே வெளியே தெரியாம பாத்துக்கிறது. இதை வந்து நீங்க தொடர்ந்து கடைபிடிங்க. இன்னொரு விஷயம், ஒன்றும் இல்லாததை உயர்த்த வேண்டவே வேண்டாம். ஒரு விஷயம் ஒண்ணுமே இருக்காது, இன்னொருத்தவங்க வந்து நம்மளை கிளப்பி விட்டுருவாங்க. அதை நம்ம உயர்த்தி நம்ம பேசிக்கிட்டு இருப்போம். நம்மளை பேச விட்டு மத்தவங்க வேடிக்கை பார்ப்பாங்க. இதுக்கு நீங்க இடம் கொடுக்காதீங்க. இதுதான் வந்து முதல் விஷயம். இப்போ தெய்வம் உங்களை காப்பாத்துறதுக்கு வராரு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஒண்ணும் இல்லாததெல்லாம் வந்து ஊதி பெருசாக்க கொண்டு போவாங்க. அதெல்லாம் நீங்க பெருசு படுத்திக்காதீங்க, அதை தூக்கி ஓரம் கட்டுங்க. இதுதான் உங்களுக்கான விஷயம். சின்ன விஷயமா இருக்கும், அது குடும்ப விஷயமா இருக்கும், இல்ல ஆஃபீல் விஷயமா இருக்கும், இல்ல ஆன்மீகமா இருக்கும், இல்ல எந்த விஷயமா இருந்தாலுமே பரவாயில்ல. நீங்க வேலை செய்யற இடத்துல இருந்தா கூட பரவாயில்ல, அது வந்து ஒப்புக்கு சப்பா ஒரு சின்ன விஷயமா இருக்கும். அதை பக்கத்துல இருக்கவங்க உங்களை உசுப்பேத்தி ஏதோ ஒண்ணு உங்களை கிளப்பி விடுவாங்க. அதுக்காக நீங்க போய் கத்திட்டீங்க அப்படின்னா, ஒரு ஆக்ரோஷம் ஆயிட்டீங்க, அவசரப்பட்டுட்டீங்கன்னா எதிராளிங்க போட்ட கணக்கு சக்சஸ் ஆயிடும், உங்க கணக்கு தோத்து போயிருங்க. இது வந்து உங்களுக்கு புரிஞ்சிருச்சா? இந்த நேரத்துல ரொம்ப கவனமா இருங்க. ஒண்ணும் இல்லாததை பெருசாக்க வேண்டாம். அடுத்தது, உங்களால மட்டுமே, நல்லா தெரிஞ்சுக்கோங்க, உங்களால மட்டுமே மாற்றத்தை உருவாக்க முடியும் அப்படிங்கிறத நீங்க முழுமையா நம்புங்க. ஏன்னா உங்களுடைய குடும்பமா இருக்கட்டும், உங்களுடைய வேலை செய்யற இடமா இருக்கட்டும், நீங்க செஞ்சா மட்டும்தான் மாற்றத்தை உருவாக்க முடியும். அந்த நேரம் தான் இந்த நேரம். உங்களுக்கான நல்ல மாற்றத்தை நீங்க உருவாக்க போறீங்க. குடும்ப ரீதியா உருவாக்க போறீங்க, அலுவலக ரீதியா உருவாக்க போறீங்க, பண ரீதியா நீங்க உருவாக்க போறீங்க. சங்கடம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வந்து தடுமாற வேண்டவே வேண்டாம். அந்த சங்கடத்தை எப்படி சமாளிக்கணும் அப்படின்ற எண்ணமும் உங்களுக்கு முழுமையா உங்ககிட்ட வரப்போகுது. அதுவும் உங்களை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக போகுது. அதுக்காக நீங்க பெருமாள் வழிபாடையும் நாராயணன் வழிபாடையும் குரு தட்சிணாமூர்த்தியும் நீங்க வழிபட்டா போதுமானதுங்க. உங்களுக்கான வைராகியம் இருக்கும். வசந்த காலம் உங்களுக்கு நடக்குங்க. நம்பிக்கிட்டே இருங்க, கண்டிப்பா உங்களுக்கு நல்லது நடக்கும். தெய்வத்தின் கணக்கு உங்களுக்கு சாதகமா தாங்க இருக்கு, பாதகமா இருக்காதுங்க என்னைக்குமே.
மிதுனராசி அன்பர்களே, நீங்க வந்து பல விஷயத்துல மனசுல போட்டு அதை புழுங்கிக்கிட்டு இருக்கீங்க. வெளியே சொல்லவும் முடியாம மெல்லவும் முடியாம எவ்வளோ துரோகம், எவ்வளோ நம்பிக்கை துரோகம். நம்பினவங்க எல்லாம் உங்களை ஏமாத்திட்டாங்க, முதுகுல குத்திட்டாங்க. சொந்த கணவன் மனைவியா இருந்தாலும் அவ்வளோ பிரச்சனை வாழ்க்கையில நீங்க நிறைய சந்திச்சிட்டீங்க. பிள்ளைங்க பிள்ளைங்கன்னு பிள்ளைக்காக மட்டுமே ஓடிக்கிட்டு இருக்கீங்க. அப்படி இருந்துமே உங்களுக்கு நல்ல பேரே கிடைக்கல. என்னதான் நம்ம பார்த்து பார்த்து நம்மளுடைய கணவன் நம்மளுடைய மனைவி நம்ம தான் பார்த்துக்கணும்னு நீங்க உங்களுக்குன்னு கூட எதுவுமே எடுத்து வச்சுக்காம அவங்களுக்கா செலவு பண்ணிட்டு நீங்க இப்போ எம்டியா உட்காந்துட்டு இருக்கீங்க. ஆனா இருந்தாலுமே உங்களை புரிஞ்சுக்காம நீங்க உதவி செஞ்சது எதையுமே அவங்க சும்மா கூட நினைச்சு பார்க்காம உங்களை கஷ்டப்படுத்திட்டு இருக்காங்க. உடல் அளவுலயும் மனசளவுலயும் நீங்க ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டீங்க. இனிமே அந்த கஷ்டமெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா உங்களுக்கு குறைய போகுதுங்க. இப்போ ஏப்ரல் 27க்கு முடிவதற்குள்ள உங்களுக்கு ஒரு நல்லது நடக்க போகுதுங்க. அதுக்காக நீங்க முழுமையா வந்து இறை வழிபாட்டுல இறங்குங்க. கண்டிப்பா உங்க வேண்டுதல் சீக்கிரமாவே நிறைவேறுங்க. நீங்க ரொம்ப நாளா ஒரு வேண்டுதல் வச்சு ஏங்கி ஏங்கி தவிக்கிறீங்க. அதை நீங்க பெருமாள் வழிபாடு பண்ணும் பொழுது அந்த விஷயம் உங்களுக்கு சீக்கிரமாவே நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நேரம் நல்லாவே இருக்கிறதால பணம் வரக்கூடிய பணம் இது வரைக்கும் எங்கேயாவது கொடுத்து வச்சிருந்தீங்க, அது உங்களுக்கு திரும்ப வரல அப்படின்னும் பொழுது அது வரக்கூடிய காலகட்டமா இந்த காலகட்டம் அமைய போகுது. மேலும் நீங்க யாருக்காவது கடன் வாங்கிட்டு அதை கொடுக்க முடியாம தவிக்கிறீங்க அப்படின்னாலுமே அந்த கடனை அடைக்கக்கூடிய சூழ்நிலையும் இந்த காலகட்டத்துல உண்டாக போகுதுங்க. இது வரைக்கும் நீங்க பட்ட கஷ்டங்கள் எல்லாமே தூள் தூளாக போகுதுன்னு தான் சொல்லணும். மேலும் உங்களுக்கு குரு தட்சிணாமூர்த்தி வழிபாடு நீங்க வியாழக்கிழமையில பண்ணும் பொழுது சகல கஷ்டங்களும் சரியாகி எல்லாமே உங்களுக்கு சகல சௌபாக்கியங்களும் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னே நம்ம சொல்லலாங்க. மிதுனராசி அன்பர்களே, யாரையும் நீங்க நம்பாதீங்க. யாராவது அதிகமா பேசுறாங்கனாலும் அதையெல்லாம் காதுல வாங்கிக்கோங்க. திரும்ப நீங்க பேசாதீங்க, சைலண்டா விட்டுருங்க. அப்படி இருக்கும் பொழுது தானாகவே உங்களுக்கு நல்லது நடக்குங்க. இது தெய்வம் உங்களுக்கு அளித்த ஒரு தீர்ப்பா கூட நீங்க எடுத்துக்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மிதுனராசி அன்பர்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் உங்க வாழ்க்கையில நீங்கள் சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். ஒரு நல்ல பதிவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.